பாரதியார் பாடினார். வழக்கமாக நம் ஊரில் கொஞ்சம் வசதி இருந்தால் அதை கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டு விடுவோம், அல்லது கோயிலுக்கு கொடுப்பாங்க, சத்திரத்துக்கு கொடுப்பாங்க. அதனால்தான் பாரதியார் அவர்கள் அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அங்கு யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதியார் சொல்லிவிட்டு போனார். ஓரளவுக்கு வசதி படைத்தவர்கள், தன்னாலே கொடுக்க முடிந்தவர்களெல்லாம் ஏழைகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். அதற்கு இந்தியாவுக்கு தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பழைய வடார்காடு மாவட்டம் அன்றைக்கு 4 மாவட்டங்களாக பிரிந்திருந்தாலும் அது முன்னிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அதில் கொடுக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.